போகிறோம். யாருக்காவது இந்த வழிமுறையை பின்பற்றி நீங்கள் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதாவது இது என்ன சொல்லுவாங்கன்னா, யாரிடம் அபிசார முறைகள் பலிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யார்கிட்ட பலிக்காது அப்படின்னா, இந்த செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு, வசியம், மனோவசியம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்ட பலிக்காது அப்படின்னா, தினந்தோறும் அனுதினமும் எவர் ஒருவர் இறைவனை வணங்கி கொண்டே இருக்கிறாரோ அவரிடமும், எவர் ஒருவர் வந்து குருகிட்ட உபதேசம் வாங்கியிருக்காரோ அவரிடமும், எவர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா குருவை பின்பற்றி போகிறாரோ அவரிடமும், எவர் ஒருவர் வந்து குருவை நினச்சிக்கிட்டே தன்னுடைய பணியை செய்கிறாரோ அவர்கிட்டையுமே, யார் வந்து வேதம் ஓதுகிறார்களோ அந்த வேதம் ஓதக்கூடிய அந்தணர்கிட்டையுமே இந்த விஷயம் வந்து பலிக்காது. சரிங்களா? இந்த வித்தை வந்து பலிக்காமல் போகும். இது தாண்டி என்னன்னா குறிப்பிட்டு வச்சுக்கிறதுக்கு தான். இது தாண்டி யார்கிட்ட அப்படின்னா, லக்னத்தில் ராகு கேது இருக்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்டையும் இது வந்து பலிக்காது. பிறக்கும் போதே லக்னத்தில் ராகு கேதோடு இருக்கிறவங்கள இந்த செய்வினை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்பு வந்து செய்ய விடாது. அதுக்கப்புறம் கிரகண காலங்களில் பிறந்தவர்கள், கிரகண காலம் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த கிரகண காலங்களில் பிறந்தவங்ககிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வேலை செய்யாது. குரு ஆதிக்கம் கொண்டவர்கள், யாரெல்லாம் குரு ஆதிக்கம் கொண்டிருக்கிறாங்களோ அந்த குரு ஆதிக்கம் கொண்டவர்களிடமும் இது வந்து பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அதுக்கப்புறம் காயத்ரி மந்திரம் ஜபிப்பவர்கள், இப்போ சூரியனை பார்த்து ஓம் அஜோதயா வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத், ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் அப்படின்னு சொல்லி நீங்கள் காயத்ரி மந்திரம் தினந்தோறும் ஜபிச்சுட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காயத்ரி மந்திரம் யாரெல்லாம் ஜபிக்கிறாங்களோ அவர்களிடமும் என்ன பண்ணாது, இந்த இதை என்ன சொல்லுவாங்கன்னா அபிசார முறைகள்னு சொல்லுவாங்க. இந்த விஷயமான ஒரு கெட்ட சக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்க மேலே என்ன பண்ண முடியும், பிரயோகப்படுத்த முடியாது. அதுபோக ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அப்போ ராகு நட்சத்திரம்னா என்னது? திருவாதிரை, சதயம், அதுக்கப்புறம் சுவாதி. அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை என்ன பண்ணாது, இந்த கெட்ட சக்திகளை வந்து நெருங்க முடியாத மாதிரி இருப்பாங்க. அதுபோக கேது நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அசுபதி நட்சத்திரம், மக நட்சத்திரம், அதுக்கப்புறம் மூணு நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களையும் இந்த சக்தி வந்து பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்தாது. அப்படியே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அவரோட தோற்றுதான் போகும், வெல்ல முடியாது. மேக்சிமம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவனுடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அசுபதி நட்சத்திரம் வந்து தேவர்களுடைய இந்த தேவதூதர்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மூணு நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. மக நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் பிறந்திருப்பார், அவர் பேர் டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது, சரிங்களா? அப்படி உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் அந்த விதமான சக்திகள் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்துருக்கும். அப்படி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு இருக்கு இல்லையா, அந்த உணவிற்கு காரகனான சந்திரன், சந்திரனுக்கு அதிபதி இருக்கார் இல்லையா, உணவு காரகன் சந்திரன் சொல்லுவாங்க. அந்த சந்திரன் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது உறவுகள் சந்திரனுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா தாய். அப்படி தாய் கையிலையுமே, திருமணமானது மனைவி கையிலையுமே, அதுக்கப்புறம் நெருங்கிய ரத்த சம்பந்தப்பட்ட விஷயம் கைகளையும், நெருங்கிய ரத்த உறவு இருக்காங்க இல்லையா, அவங்க கைகளால் மட்டும் உணவு சாப்பிடக்கூடியவங்க, அதுபோக குரு கையால் உணவு சாப்பிடக்கூடியவங்க, இவங்களை வந்து என்ன பண்ணாது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடாது அப்படிங்கிறாங்க. அப்போ நெருங்கிய உறவுகள் தான் சில நேரத்தில் செய்வன இதெல்லாம் வைக்கிறாங்களே அப்படின்னா அவங்க தான் வச்சா முடியும், மற்றவங்க யாரும் வைக்க முடியாது. அதுதான் விஷயம், சரிங்களா? அப்போது அவங்களும் வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்களை ஒன்றும் தொடாது. இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் வந்து பின்பற்றி வரீங்க அப்படின்னு வச்சிங்களேன், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பிராணாயாமம் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, யோகாசனம்லாம் பண்ணுறீங்க இல்லையா, அதெல்லாம் தாண்டி தியானம், பிராணாயாமம், அந்த மூச்சை நல்லா இது பண்ணுறது, மனசை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடியதான் தியானங்கிறது. அந்த தியானத்தை பண்ணக்கூடியவங்க இவங்களையும் வந்து என்ன பண்ணாது, இந்த விதமான கெட்ட சக்திகளை கொண்டு நீங்கள் வந்து அடக்கணும்னு நினச்சிங்கன்னா முடியாது. அதுக்கப்புறம் குறி படிச்சுக்கிறேன், ஆனால் இதுவே போதுமானது உங்களுக்கு. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க நீங்கள்? தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணணும், இறைவனை அனுதினமும் வணங்கிட்டு வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தீய சக்திகள் எதுவும் வேலை செய்யாத மாதிரி நீங்கள் என்ன பண்ண முடியும், உங்களை காப்பாற்றி கொள்ள முடியும். அப்போது இறைவனை எவ்வளோ ஒருவர் வணங்கி கொண்டே இருக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணாது, இது போன்ற பாதிப்புகள்லாம் வராத மாதிரி அவர்கள் சரியான முறையில் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு போகிற மாதிரி வாழ்றதுக்கான வாய்ப்புங்கிறது நிரந்தரமாக நிறைய இருக்குது. அதை பெற்றுக்கொள்ள வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால தான் தினந்தோறும் ஒரு 5 நிமிடமாவது, குறைஞ்சது 10 நிமிஷமாவது அதிகபட்சம் நீங்கள் வந்து இறைவனுக்காக ஒதுக்கி நீங்கள் அமைதியாக வணங்கிட்டே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மனம் அங்கும் இங்கும் அலைபாய்ந்தாலும் போக போக அமைதி பெற்று ஆனந்தமாக இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி ராகு அமைப்பு, லக்னத்திலேயே ராகு அமைப்பு, ராகு நட்சத்திரம் இதெல்லாம் இருந்து உங்களுக்கு பலமாக இருக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கினாலோ, வேறு ஏதாவது ஜாதக சம்பந்தமான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலோ, திருமண பொருத்தம், காதல் திருமணமா, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய கர்மா சம்பந்தமாக எதை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும், எதை தேர்ந்தெடுத்து வாழ்க்கையில் பயணம் பண்ணணும், உங்களுடைய கர்மா சம்பந்தப்பட்ட உறவினர்கள் யாரெல்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவிட்டியாக இருப்பாங்க, யாரெல்லாம் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள், சரிங்களா? இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அதற்கான கட்டணம் செலுத்தி தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டுங்க. 9943476587 அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ முழுசாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன். குருவே நம, தந்தையே நம.